Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மாற்கு ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். யோவான் நீதியும் பரிசுத்தம் உள்ளவன் என்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடே அவன் சொல்லை கேட்டு வந்தான். மாற்கு ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். யூதேயா தேசத்தின் ராஜாதான் ஏரோது. அந்த ஏரோது ராஜா யோவானுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனைப்படியெல்லாம் அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடு அவன் சொல்லை கேட்டு நடந்து வந்தான். ராஜா பயந்து ஒருவனுடைய சொல் கேட்டு நடந்து வருகிற யோவான் யார் என்றால் சகரியா எலிசபெத்தின் மகன். இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். அதாவது யோவானின் பெற்றோர் கர்த்தருக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். இருவரும் வயது சென்றவர்களாய் இருந்தாலும் அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. சகரியா தேவ ஆலயத்திலே ஆராதனை செய்து கொண்டிருந்த போது ஒரு தூதன் தோன்றி, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்று உரைத்தார். இதை நான் எதினால் அறிவேன், நான் கிழவனாய் இருக்கிறேன் என்று இந்த வார்த்தைகளை விசுவாசியாதபடியினால் சகரியாவின் வாய் அடைபட்டது. சகரியா ஊமையானான். ஆனால் குறித்த காலத்தில் தேவனுடைய வார்த்தை நிறைவேறி எலிசபெத் ஒரு குமாரனை பெற்று எட்டாம் நாளிலே பிள்ளைக்கு பேரிட போனாள். ஏற்கனவே தூதன் சொல்லியபடி அந்த பிள்ளைக்கு யோவான் என்று பெயரிட வேண்டும் என்று சகரியா எழுதி காட்டிய போது அவன் வாய் திறக்கப்பட்டது. ஆம், அவன் யோவான் என்ற பெயரை சொல்லும் போதே அங்கு அதிசயமும் அற்புதமும் நடந்து சகரியாவின் வாய் திறக்கப்பட்டது. கர்த்தருடைய கரம் யோவான் மேல் இருந்தது. யோவானும் நீதியோடும் பரிசுத்தத்தோடும் வளர்க்கப்பட்டான். இந்த யோவானை பார்த்துதான் ஏரோது ராஜா பயந்தார். அவன் சொற்படியெல்லாம் கேட்டு நடந்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று தேசத்தில் நடக்கிறவைகள் எல்லாம் நமக்கு தெரியும். நம்முடைய தலைவர்களை பற்றியும் நமக்கு தெரியும். அவர்கள் எப்படி நடக்கிறார்கள் என்றும் நமக்கு நன்கு தெரியும். அவர்கள் யார் யார் சொல்லை கேட்கிறார்கள், யார் யாரை தேடி எங்கெங்கு போகிறார்கள், என்னென்ன வழிபாடு மற்றும் சடங்காச்சாரங்கள் செய்கிறார்கள் என்றும் நமக்கு தெரியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பெற்றோர்களே, சகரியா எலிசபெத்து போல கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின் படியையும் நியமங்களின் படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் நாம் வாழ்கிறோமா? நம்முடைய குழந்தைகளை நீதியிலும் பரிசுத்தத்திலும் வளர்க்கிறோமா?
கர்த்தருடைய கரம் நம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கிறதா? இப்படிப்பட்ட யோவான்களாக நம்முடைய பிள்ளைகள் நம் வீட்டிலும் தேசத்திலும் இருந்தால், நம் வீட்டு யோவானை பார்த்து, நம் தேசத்தில் இருக்கிற யோவான்களை பார்த்து, அவர்களை பற்றி அறிந்து, அவர்களுக்கு பயந்து, அவர்களை பாதுகாத்து, அவர்களின் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து, அவர்கள் சொல்லை கேட்டு தேசத்துக்கும் கர்த்தருடைய ஜனங்களுக்கும் நன்மைகளையும் நன்மையானவைகளையும் செய்வார்கள் தலைவர்கள். எனவே நாமும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ்வோம். அப்பொழுது நம்மையும் ஆளுகிற ராஜாக்கள் கர்த்தருக்கு பயந்து நம்மை தேடி, அதாவது நமக்குள் நம்மோடு கூட இருக்கிற இயேசுவை தேடி நாம் இருக்கிற இடத்திற்கே அவர்கள் வரும்படி தேவன் கொண்டு வருவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உமக்கு பயந்து உம்முடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமான நீதியில் வாழும்போது கர்த்தர் எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் ராஜாக்களும் அதிகாரிகளும் பயந்து வாழ்ந்து எங்களுடைய சொற்களின்படியே தேசத்தையும் மக்களையும் நடத்தும்படியான நன்மையை செய்யும்படியான உம்முடைய வழியிலே அவர்களை நடத்தும்படியான கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.